இப்போ ஒரு குட்டி பையன் சொன்னானா, அவங்க அப்பாட்ட கேட்டானா, சண்டே ஸ்கூலுக்கு போற பையன், அப்பா அப்பா பழைய ஏற்பாட்டுல காட் ரொம்ப கோபமா இருந்தாங்களோ, புதிய ஏற்பாட்டுல ரொம்ப சாஃப்ட் ஆயிட்டாங்க. பழைய ஏற்பாட்டுல கோபமா அழிச்ச மாதிரி இருக்கு, புதிய ஏற்பாட்டுல வலது கண்ணத்தை காட்ட இடது கண்ணத்தை காட்ட சொல்றாரே அப்படின்னு சொல்லி சொன்னானா. இல்லப்பா, காட் என்னைக்குமே மாறாதவர். பழைய ஏற்பாட்டில் எப்படி இருந்தாரோ கர்த்தர் நான் மாறாதவர். அவர் மாறுவதே இல்லை, அவருடைய அன்பு மாறுவதே இல்லை. அன்றைக்கும் அவர் அன்புள்ளவர் தான், இன்றைக்கும் அவர் அன்புள்ளவர் தான். அன்றைக்கும் அவர் பட்சிக்கிற அக்கினி தான், இன்றைக்கும் அவர் நம்முடைய வாழ்க்கையில எந்தெந்த காரியங்கள் பாவமா இருக்குதோ அதை வெட்டி போடு, தரித்து போடு என்று சொல்லுகிற ஒரு கண்டித்து உணர்த்துகிற ஒரு தேவன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்களாம். ஒருவேளை பழைய ஏற்பாட்டின் இந்த காரியத்தை நம்ம பார்க்கும்போது, ஈசாக்கு பலியிட வர்ற காரியத்தை பார்க்கும்போது, அதுல புதிய ஏற்பாட்டின் ஒரு சத்தியத்தை அதுல நான் நினைவு கூற முடிஞ்சிச்சு. என்னன்னா, அதுல இயேசு கிறிஸ்து சொல்லுவாங்க மத்தேயுல, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னுடைய தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசித்தவன் எனக்கு பாத்திரன் அல்ல. தன்னுடைய மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. அவன் தன்னைத்தான் வெறுத்து தன்னுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். தன் ஜீவனை ரட்சித்துக் கொள்ள விரும்புகிறவன் அதை இழந்து போவான், அதை என் நிமித்தம் இழந்து போகிறவன் அதை ரட்சித்துக் கொள்வான். இந்த காரியம்தான் அதுல இருக்குது. ஆண்டவர் கேட்கிறார், எப்பா ஈசாக்கு உனக்கு ஏக புத்திரன், 100 வயசுல பிறந்த செல்ல பிள்ளை, வாக்குத்தத்தத்தின் பிள்ளை, ஒரே பேரான குமாரன், ஈசாக்க பலியிடுன்னு சொல்லும்போது ஈசாக்கை காட்டிலும் என்னை நேசிக்கிறானா அல்லது என்னை காட்டிலும் ஈசாக்கை நேசிக்கிறானா? என்னை விட உன் மகனையாவது மகளையாவது என்னை நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்லன்னு சொன்ன அந்த வசனத்தின் அர்த்தம் தான் அங்க இருக்குது. என்னை விட நேசிக்கிறானா பார்க்கிறார். எப்பயுமே ஆண்டவருக்கு ஆபிரகாம் காட் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற காரியத்துல முக்கியமா இருக்கிறார். உன் தேசத்தை விட்டு புறப்படணும்னே, தேசமா அப்பா வீடா சொந்த ஊரா சொந்த தேசமா ஆண்டவராங்கும் போது ஆண்டவர் அப்படின்னு சொல்றார். ஒரு காலகட்டத்துல இஸ்மவேலா ஈசாக்கான் வருது. அப்போ இஸ்மவேலா ஈசாக்கான் வரும்போது ஆண்டவர் சொல்றார் ஆபிரகாம்கிட்ட, உன் மனைவி சொன்னபடி இஸ்மவேலை நீ வீட்டை விட்டு என்ன செய்யுரு, அனுப்பி விட்டுரு அப்படின்னு சொல்லும்போது இஸ்மவேலா ஈசாக்கான் வரும்போது ஈசாக்கு அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்துறார். இப்போ ஈசாக்கா ஆண்டவரா, ஈசாக்கா ஆண்டவரா, ரெண்டு காரியம் வரும்போது காட் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்னு சொல்லி தம் பிள்ளைய பலியிடுவதற்கு போயிட்டாரு. அவர் நினைச்சாராம், என் பிள்ளைய நான் பலி கொடுத்தாலும் அவரை உயிரோட எழுப்புறதற்கு தேவனால் முடியும். உலகம் உண்டான முதல் மரித்தவன் உயிரோடு எழும்பின சரித்திரமே இல்லை. ஆனா தீர்க்க தரிசன பார்வையோடு ஆபிரகாம் சொல்லுகிறார், என் பிள்ளைய நான் பலி கொடுத்தா கூட அங்கிருந்து உயிரோட எழுப்பி என் சந்ததி, அவனுடைய சந்ததியை திரளா இருக்கிற ஜனத்தை போல அவரால் பெருக பண்ண முடியும்யா.